சொல்லி இருக்கிறாரே, நாம் சொல்லலாமே. ஆமாங்க, யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், எவர்களுடைய பாவங்களை நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவர்களுடைய பாவங்கள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், எவர்களுடைய பாவங்களை நீங்கள் மன்னியாதிருக்கிறீர்களோ அவர்களுடைய பாவங்கள் அவர்களுக்கு மன்னிய மன்னிக்கப்படாதிருக்குன்னு இயேசு சொல்றாருங்க. மன்னிப்பை பெற்ற நம்ம இயேசுவின் ரத்தத்துல கழுவப்பட்டு இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகமும் நம்ம மேல இருக்குங்க. இன்னைக்கு சில பேரை நம்மளால மன்னிக்க முடியலையா? ஊழியக்காரங்களை, விசுவாசிகளை, சக ஊழியக்காரங்களை, கணவரை, மனைவியை, பிள்ளைங்களை, நண்பர்களை, உறவுகளை, சொந்தங்களை, நம்மளை மாதிரி ஆண்டவர் இருப்பார்னு நினச்சிக்கிட்டு கடவுள் கூட அவங்கள மன்னிக்க மாட்டார்னு நம்மளை நாமளே ஏமாத்திக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் இல்லைங்க. எண்ணாகமம் பதினாலுல மோசே கிட்ட சொல்றார், உன் வார்த்தையின்படி நான் அவர்களுக்கு மன்னித்தேன்னு சொல்றார். நீங்க மன்னிப்பு கொடுங்க, தேவன் அவர்களை மன்னிப்பார். சங்கீதம் ஐம்பதுல நான் உன்ன மாதிரி இல்லை, நான் அவங்களுக்கு இரக்கம் காட்டுவேன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நம்ம ஆண்டவர் மன்னிக்கிறவருங்க. நீங்களும் மன்னிங்க, பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார் என்று சொல்லி இருக்கிறாரே, நாம் சொல்லலாம்.